AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் பஞ்சாங்கத்தில் உள்ள நட்சத்திரங்களை பற்றி பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த வீடியோவில் மிருகசிரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்ற பொருத்தமான தொழில்கள் என்ன என்று பார்ப்போம். வாருங்கள். மிருகசிரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதுப்புது முயற்சிகள் செய்து பார்ப்பதில் ஆர்வம் இருந்து கொண்டே இருக்கும். அதே சமயம் எந்த தொழில் செய்தாலும் அதில் உச்சம் பார்க்காமல் ஓய மாட்டார்கள். என்றாலும் எந்த தொழிலையும் நிரந்தரமாகச் செய்ய மாட்டார்கள். அடிக்கடி தொழிலை மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். விவசாய இயந்திரத் தொழில், பூமி தொடர்பான இயந்திரங்கள் அதாவது பொக்லைன் தொழில், விவசாய இடுபொருள் வியாபாரம், பதிப்பகம், அச்சுத் தொழில், பத்திரிகை தொழில், பேச்சுத் தொழில், நம்பிக்கை மற்றும் உற்சாகம் தரும் பேச்சு மற்றும் எழுத்துத் தொழில், உயர்தர உணவகங்கள், பெண்கள் விடுதிகள், உயர்தர மது விடுதிகள், மணமகள் மன்றம் போன்ற தொழில்கள் இவர்களுக்கு ஏற்றது எனலாம். மிருகசிரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று சுயநலவாதிகள் என்றாலும் செய்யும் உத்தியோகத்தில் நெறிமுறை தவறாமல் நடந்து கொள்வார்கள். நினைத்த காரியத்தை நிறைவேற்றும் ஆற்றல் இருக்கும். இவர்களுக்கு நாட்டியம், நாடகம், சங்கீதம் போன்றவற்றில் அதிக ஆர்வம் இருக்கும். வண்டி வாகனங்களை வேகமாக ஓட்டிச் செல்வதில் அதிக ஆர்வம் இருக்கும். மேலும் இவர்கள் கடின உழைப்பாளிகள். பேச்சாலும் செயலாலும் அனைவரையும் கவர்ந்திழுப்பார்கள். கற்பூர புக்தி உண்டு என்று கூறலாம். இவர்கள் பணம் மற்றும் படிப்பு போன்றவற்றில் குறைவாக இருந்தாலும் தான் நிறைவாக வாழ்வதாகவே காட்டிக்கொள்வார்கள். ஆன்மீகம், ஞானம், ஜோதிடம், இறை உணர்வு, புரியாத புதிர்களுக்கும் விடை காணுதல் இவையெல்லாம் மிருகசீரிடத்தில் பிறந்தவர்களின் சிறப்பு அம்சங்கள் ஆகும். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் பொதுவானவை ஆகும். இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். நன்றி, வணக்கம்.